வணக்கம் மாணவர்களே, நாம் இப்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வியை சால்வ் பண்ண போகிறோம். இங்கே ஒரு டெஃபினட் இன்டெக்ரல் வரையறுத்த தொகையை வந்து மதிப்பிடணும். டெஃபினட் இன்டெக்ரல் எவாலுவேட் பண்ணணுன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது ப்ராப்பர்ட்டிஸ். இங்கே எந்த ப்ராப்பர்ட்டியை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சால் இந்த மாதிரி கேள்விகளுக்கு விடையளிப்பது ஈஸி. இப்போ இங்கே கேள்வியை பாருங்கள். இங்கே லிமிட் வந்து பார்த்த உடனே லிமிட் வந்து minus pi by two plus pi by two, அதாவது மைனஸ் ஏ டு ப்ளஸ் ஏங்கிற மாதிரி இருக்குது. அது ரிலேட்டடான ப்ராப்பர்ட்டி தான் நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரும். அப்படின்னா எந்த ப்ராப்பர்ட்டி ஞாபகத்துக்கு வரும்? Correct, integral minus a to a f of x dx. இதனுடைய மதிப்பு ஒன்று ஜீரோவாக இருக்கலாம், அல்லது two times integral lower limit இங்கே மைனஸ் ஏக்கு பதிலாக ஜீரோவாகும், zero to a f of x dx ஆக இருக்கலாம். இந்த மதிப்பு எப்போ ஜீரோவாக இருக்கும்? If F is add, அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து கொடுக்கப்பட்ட எஃப் ஆஃப் எக்ஸ் ஒற்றை சார்பாக இருந்தால் ஜீரோவாக இருக்கும். கொடுக்கப்பட்ட எஃப் ஆஃப் எக்ஸ் இரட்டை சார்பாக இருந்தால், ஈவன் ஃபங்க்ஷனாக இருந்ததுன்னா அதனுடைய value two times integral zero to a f of x dx. இந்த ப்ராப்பர்ட்டி தான் நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரும். ஸோ நம்ம இங்கே இந்த இன்டெக்ரண்ட்டுக்கு நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஸோ நமக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஆடா ஈவனாங்கிறது நமக்கு தெரியணும். அதை ரீகால் பண்ணுவோம். எப்போது ஒரு ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஆட் ஈவன் எப்படி சொல்லுவோம்னா, நம்ம எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல மைனஸ் எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணுறப்ப நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸே ஆன்சராக இருந்ததுன்னா அதை ஈவன் ஃபங்க்ஷன்னு சொல்லுவோம். சப்போஸ் சிம்பிளிஃபிகேஷனில் நமக்கு மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆன்சராக வந்ததுன்னா அந்த எஃப் ஆஃப் எக்ஸை ஆட் ஃபங்க்ஷன் ஒற்றை சார்புன்னு சொல்லுவோம். ஸோ நம்ம இப்போ முதல்ல என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கணக்கில் இந்த ப்ராப்பர்ட்டிக்காக இந்த எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம செக் பண்ணணும், ஆடா ஈவனான்னு செக் பண்ணணும். இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் பாருங்கள், x square plus log of pi minus x divided by pi plus x cos எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இதை இன்னும் கொஞ்சம் கூட நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். அதாவது இங்கே உள்ள காஸ் எக்ஸை எக்ஸ் ஸ்கொயர்டோட மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் இந்த காஸ் எக்ஸை Log of pi minus x divided by pi plus எக்ஸோட மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இன்டெக்ரல் சிம்பிள் போட்டுக்கலாம். இப்போது இது இதை செக் பண்ணலாமா அப்படின்னா இப்போ கூட நம்ம இன்னும் இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே ரெண்டு உறுப்பாக இருக்குது. ஸோ ரெண்டு இன்டெக்ரலாக இதை மாற்றிக்கலாம். அதாவது integral minus pi by two pi by two x square cos x ஒரு இன்டெக்ரலாகவும் plus cos x log of pi minus x divided by pi plus x அதை தனி இன்டெக்ரலாகவும் எழுதிக்கலாம். ஸோ நம்ம இப்போ நம்மளுடைய வேலை என்னன்னா இந்த ரெண்டு இன்டெக்ரலை வந்து நம்ம எவாலுவேட் பண்ணணும். ஸோ முத இதில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதில் நமக்கு கொடுக்கப்பட்ட எஃப் ஆஃப் எக்ஸ் இது. அப்போது எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னா எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துலலாம் நம்ம மைனஸ் எக்ஸ் போட போகிறோம். So minus x square cos of minus x, minus x square x square தான். காஸ் ஆஃப் மைனஸ் தீட்டாங்கிறது காஸ் தீட்டா, எப்போவுமே cos theta. Therefore cos of minus எக்ஸுங்கிறது cos x. So x square cos x தான் ஆன்சராக கிடைக்குது. அதாவது எஃப் ஆஃப் எக்ஸே தான் ஆன்சராக கிடைக்குது. அப்போ இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஒரு இரட்டை சார்பு, ஈவன் ஃபங்க்ஷன்னு சொல்லலாம். சரி, ஸோ ஈவன் ஃபங்க்ஷன்னா ப்ராப்பர்ட்டி படி இதை எப்படி எழுதலாம்னா two times lower limit minus pi by டூவை ஜீரோ ஆக்கிக்கலாம். இங்கே பை பை டூ போட்டுக்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ் எழுதிக்கலாம். So x square cos x dx. இப்போ இந்த இன்டெக்ரலை நம்ம வந்து எவாலுவேட் பண்ணணும். டூ கான்ஸ்டன்ட். இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னா x squared into cos x, இன்டெக்ரண்டில் ரெண்டு டேர்ம் பெருக்கல்ல இருக்குது. என்ன பண்ணலாம்? பகுதி தொகையிடல், இன்டகிரேஷன் பை பார்ட்ஸ் வந்து இங்கே யூஸ் பண்ணலாம். அதாவது இதை இந்த இன்டெக்ரண்டில் உள்ள இந்த உறுப்புகளை வந்து யூடிவியாக எடுத்துக்கிட்டு integral u dv equal to uv minus integral v du பண்ணலாம். சரி, இங்கே இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்கணும். இங்கே எக்ஸ் ஸ்கொயர்ட் இருக்குது. ஸோ நம்ம இன்டகிரேஷன் பை பார்ட்ஸ் இங்கே பயன்படுத்தினா ரிப்பீட்டேட்டிவாக ரெண்டு தடவை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு இதை விட இந்த இடத்துல பெட்டர் வந்து பெர்னௌலி சூத்திரம் யூஸ் பண்ணலாம். பெர்னௌலி சூத்திரங்கிறது இன்டகிரேஷன் பை பார்ட்ஸோட ஒரு விரிவுபடுத்தப்பட்ட வடிவம் தான். நம்ம அதே இன்டெக்ரல் யூடிவியை பெர்னௌலி படி uv minus u dash v one plus u double dash v two minus u triple dash v three plus அப்படி போயிட்டுருக்கோம் டேர்ம்ஸு. இந்த ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்துவோம். இதில் அட்வான்டேஜ் என்னென்னா ரிப்பிட்டேட்டிவாக பயன்படுத்துகிறப்ப நடக்கிற தவறுகள் வந்து இங்கே தவிர்க்கப்படும். ஸோ நம்ம இந்த டேர்மை இன்டகிரேட் பண்ணுறதுக்கு நம்ம பெர்னோலி சூத்திரத்தை இங்கே பயன்படுத்துவோம்.
பெர்னோலி சூத்திரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயமே வந்து செலெக்ஷன் ஆஃப் யூடிவி தான். இங்கே நம்ம யூ என்னவாக எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர். சரி, அப்போது டிவி என்னவாக எடுத்துக்க போகிறோம்னா மீதமுள்ள உறுப்பு cos X dx. இப்போ இந்த ஃபார்முலாவை பாருங்கள். U V minus U dash U double dash A U triple dash இதெல்லாம் வந்து யூவை அடுத்தடுத்து வகைப்படுத்தி கிடைக்குது, டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கிடைக்குது. அதே நேரத்தில் we one we do we த்ரீங்கிறது வியை நம்ம இன்டெகிரேட் பண்ணி கிடைக்குது. ஸோ இங்கே யூ டேஸுங்கிறது எக்ஸ் ஸ்கொயர்டை வகைப்படுத்தி டூ எக்ஸ், you double டேஸுங்கிறது டூ எக்ஸை வகைப்படுத்தி டூ, you triple டேஸுங்கிறது கான்ஸ்டண்ட்டை வகைப்படுத்தினா ஜீரோ. இங்கே டிவி வி என்னவா இருக்குன்னா cos x dx integrate பண்ணணும். இன்டெகிரேட் பண்ணால் நமக்கு கிடைக்கிறது sin x. அப்போ வி ஒன்றுங்கிறது sin எக்ஸை இன்டெகிரேட் பண்ணால் கிடைக்கிறது. So minus cos x. V டூங்கிறது minus cos எக்ஸை இன்டெகிரேட் பண்ணால் sin x. இப்போ இங்கே ஃபார்முலாவை கவனிங்க. இங்கே plus minus plus minus alternate sign போயிட்டுருக்கு. ஸோ நம்ம அதை இங்கே போட்டுக்கலாம். Plus minus plus minus. So நமக்கு தேவை U V, U dash V one, U double dash V two. So இதை ஈக்குவல் டு டூ டைம்ஸ் யூவிங்கிறது எக்ஸ் ஸ்கொயர் sin x. இங்கே மைனஸ் இருக்குது, மைனஸ் டூ எக்ஸ், இங்கே minus cos x. So plus ஆகிடும், plus two x cos x. இங்கே டூ ப்ளஸ் டூ இருக்குது, இங்கே minus sine x. So minus two sine x. Limit வந்து zero to pi by two. So இங்கே லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணலாம். Upper limit pi by two substitute பண்ணணும். நமக்கு தெரியும் cos pi by two zero. So இந்த டேர்ம் வந்து ஜீரோ ஆகிடும். அப்போது சைன் பை பை டூ ஒன்று. ஸோ எக்ஸ் ஸ்கொயர்னா pi square by four, sine pi by two ஒன்று, இந்த டேர்ம் வராது, minus two sine pi by two, sine pi by two ஒன்று, தேர்ஃபோர் டூ.
மைனஸ், இப்போ லோயர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணலாம். லோயர் லிமிட் வந்து zero, sine zero zero, therefore இந்த டேர்ம் வராது, இந்த டேர்ம் வராது. இங்கேயும் எக்ஸ் டேர்ம் இருக்குது, எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ போடுறப்ப இந்த டேர்ம் வராது. ஸோ ஜீரோ. தேர்ஃபோர் இங்கே உள்ள மல்டிப்ளை பண்ணால் pi square two pi square by four, இந்த டூ டூ கேன்சல் ஆகிட்டு பை ஸ்கொயர் பை டூ, இந்த டூவை இங்கே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா மைனஸ் ஃபோர். தேர்ஃபோர் இதனுடைய விடை வந்து pi square by two minus four. So நம்ம ரெண்டு இன்டெக்ரல் உடைச்சோம், அதில் ஒன்றை வந்து இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த இன்டெக்ரலை கண்டுபிடிக்கலாம். இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து cos x into log of pi minus x divided by pi plus x. So f of minus xங்கிறது cos of minus x into log of pi minus minus x போடணும். ஸோ முன்னாடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம், divided by pi plus x, அங்கே மைனஸ் எக்ஸ் நம்ம போடுவோம், therefore minus x. So cos of minus theta நமக்கு தெரியும், ஆல்வேஸ் காஸ் தீட்டா தான். ஸோ இதை cos x into log of pi plus x divided by pi minus xன்னு எழுதலாம். சரி, இதை ஃபர்தராக எப்படி சிம்பிளிஃபை பண்ணுறது அப்படின்னா, இங்கே ஒரு லாகரித்மிக் ப்ராப்பர்ட்டியை நம்ம பயன்படுத்த போகிறோம். Log m by n equal to log m minus log n. Therefore cos x into log, இந்த ப்ராப்பர்ட்டி படி m by n னா log m அப்படின்னா log log of pi plus x minus log of pi minus x. So அடுத்து நம்ம இது ஃபர்தராக என்ன சிம்பிளிஃபை பண்ணலான்னா, இந்த அடைப்புக்குறிக்குள்ளே இருக்கிற இந்த ரெண்டு லாக் டேர்ம்ல இருந்தும் ஒரு மைனஸ் ஒன்றை வெளியே எடுக்க போகிறோம். என்ன அதுக்கு என்ன அர்த்தம்னா, மைனஸ் காஸ் எக்ஸ் இங்கே எழுதிக்கிட்டோம், மைனஸ் ஒன்றை வெளியே எடுக்கிறோம் அப்படின்னா இதையும் மைனஸ் ஒன்னால் டிவைட் பண்ணுறோம், இங்கேயும் மைனஸ் ஒன்னால் டிவைட் பண்ணுறோம். ஸோ இங்கே மைனஸ் ஒன்னால் டிவைட் பண்ணால் இதனுடைய குறி மைனஸ் ஆகும், இதனுடைய குறி ப்ளஸ் ஆகும். Therefore log pi minus x minus log pi plus x. சரி, அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டியை ரிவர்ஸில் இந்த பக்கம் யூஸ் பண்ணலாங்களா? யூஸ் பண்ணால் equal to minus cos x log, இங்கே log m minus log என்ன இருந்தால் log m by n, therefore pi minus x divided by pi plus x. So இதை இப்போ இங்கே கம்பேர் பண்ணுங்கள் f of எக்ஸோட. F of X தான் கிடைக்குது, ஆனால் முன்னாடி மைனஸ் இருக்குது. Therefore f வந்து இங்கே ஒரு ஆட் ஃபங்க்ஷன். ஸோ நமக்கு ப்ராப்பர்ட்டி தெரியும். ப்ராப்பர்ட்டி படி இதனுடைய வேல்யூ ஜீரோ. ஸோ இந்த இன்டெக்ரல் வேல்யூ ஜீரோன்னு கண்டுபிடிச்சோம். அதுக்கு நம்ம இங்கே இதை செக் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்டெப்ஸை வந்து நம்ம நல்லா கற்றுக்கணும். ஏன்னா இதுக்கு முந்தைய ஆண்டுகளில் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட கேள்வியில் இந்த வடிவத்தில் இருக்கிற கேள்வியில் இந்த வடிவம் இருக்கிறத நம்ம வந்து நம்ம பார்க்க முடியுது. அதே போல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த இடத்த பாருங்கள், இங்கே லிமிட் பாருங்கள், மைனஸ் டூ ப்ளஸ் இருந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த இதை எப்படி செக் பண்ணமோ அதை நம்ம நல்லா கற்றுக்கணும். அதே போல் ஈவன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கூட இந்த இடம் பார்த்தீங்கன்னா integral minus one by two plus one by two இந்த cos two x into log of one plus x divided by one minus எக்ஸுங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வடிவத்தை வந்து ஆடா ஈவனான்னு செக் பண்ணுறதை கற்றுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே ரெண்டு இன்டெக்ரலையும் எவாலுவேட் பண்ணிட்டோம். இப்போ கொஷினை பார்க்கலாம். இந்த இன்டெக்ரலை தான் வந்து நம்ம ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணோம் இல்லையா? ஸோ இந்த ரெண்டையும் வந்து கூட்டணும்னா pi square by two minus four plus zero. Option பார்த்தா pi squared by two minus four. So option B தான் வந்து கரெக்ட் ஆன்சர். இந்த கணக்கை பொறுத்தளவில் நமக்கு எப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, கொடுத்த கணக்கே இந்த இன்டெக்ரண்ட்டை ஒரு ஈவன் ஃபங்க்ஷன் ப்ளஸ் ஒரு ஆட் ஃபங்க்ஷனோட கூடுதலாக தான் நமக்கு இந்த வடிவத்தில் வந்து கொடுத்துருந்தாங்க. அஃப்கோர்ஸ் ஆட் ஃபங்க்ஷனை பண்ணால் இந்த ப்ராப்பர்ட்டி படி நமக்கு ஜீரோ கிடச்சது. இங்கே நம்ம ஈவன் ஃபங்க்ஷனை வந்து பெர்னோலி சூத்திரம் பயன்படுத்தி சால்வ் பண்ணோம். ரொம்ப முக்கியமாக நம்ம log of pi minus x divided by pi plus x இந்த வடிவத்தில் உள்ளதை வந்து நம்ம ஆடா ஈவனான்னு செக் பண்ணவும் நம்ம இந்த கேள்வி மூலமாக கற்றுக்கிட்டோம். இந்த மாதிரி கேள்விகள் வந்து நிறையவே வந்திருக்கு. அடுத்த வீடியோவில் இதே போன்ற ஒரு கணக்கோட சந்திப்போம். வணக்கம்.